Hello friends, welcome to Meera Mind Voice. Day 69 Saturday episode and Bigg Boss house. சூப்பராக இருந்ததுங்க இன்றைக்கி. இவ்வளோ டீட்டெயிலாக இவ்வளோ செமையாக கொஷின் கேட்டு இந்த இது வரைக்கும் பார்த்ததில்ல. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆனது ஃப்ரைடே எபிசோட் பார்க்குறதுலேருந்து. ஃப்ரைடே இன்றைக்கி பெருசாக ஒன்றும் நடக்கலை. சத்யா வந்து ரஞ்சித் கிட்ட ராணவ் கிட்டலாம் சொல்லிகிட்ருக்காரு, என்னுடைய மைண்ட் வாய்ஸ் சொல்லுது மேபி இந்த வாரம் நான் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி. அதே லைனில் தான் முத்து வந்து ரஞ்சித் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாரு. சத்யா வந்து போயிடுவாருன்னு தோன்றது, அவர் வந்து is a very good soul, இந்த வீட்டுக்கு ஃபிட்டு கிடையாது. அதுக்கு அவர் சொல்கிற ரீசன் என்னென்னா, ஜெஃப்ரி பையன் ரொம்ப நாள் அவர் கூடவே இருந்தான், ஆனால் திடீர்னு அவரை விட்டு விலகி கோவா கேங்கில் போய் ஜாயின் பண்ணான். அப்போது அருண்லேருந்து மற்றவங்க எல்லாருமே, டேய் என்னடா ஆளு நீ, ஒரு சின்ன பையன் கூட உன்னோட இருந்தால் வேலைக்காவாதுன்னு சொல்லிட்டு கேங்கில் போய் ஜாயின் பண்ணிட்டான் அப்படின்லாம் பேசினாங்க. ஆனால் அவர் ஒரு வார்த்தை கூட ஜெஃப்ரியை பற்றி தப்பாக யார்கிட்டையும் பேசினது கிடையாது. அடுத்தாப்புல அங்கே ஒரு பிரச்சனைன்ன உடனே திரும்ப வந்த உடனே ஃபுல்லாக ஒரு எந்த ஒரு ஹெசிடேஷனுமே இல்லாமல் அவனை வாடா அப்படின்னு சொல்லி இழுத்து அணைச்சிக்கிட்டாரு, தன்னோட அவனுக்காக நின்னார். இந்த அளவுக்கு ஒரு குட் பியோர் சோலால் இந்த வீட்டில் விளையாட முடியாது. ஏன்னா அவன் அங்கே போயிட்டான்னொன்னே அவனை பற்றி ஏதாவது புறம் பேசணும், அவனை பற்றி ஏதாவது குத்தம் சொல்லணும், அவராலெல்லாம் அது முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருந்தார். அடுத்தாப்பில் மத்தியானம் 2 மணிக்கு வந்து கேஐஜி டைல்ஸுக்காக டாஸ்க்கு கொடுத்தாங்க. அதில் ஒரு டீம் வின் பண்ணாங்க, அவங்களுக்கு ஏதோ கூப்பன்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் முடித்தாங்க. அடுத்தது எல்லாம் அதோட முடிஞ்சிருச்சு. இது சாட்டர்டே எபிசோடு, இது ஃப்ரைடே எபிசோடு. தென் விஜய் சேதுபதி வந்தார். வந்துட்டு உங்களோட இதெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாள் சண்டையில் ஆரம்பிச்சது யார், தீபக்குக்கும் அருணுக்கும் நடுப்புற. அதுவே வந்து என்னுடைய விடுதலை படத்துக்கான ப்ரொமோ மாதிரி இருந்தது. அதை ஒட்டியே இந்த வாரம் டாஸ்க்கும் கொடுத்தாங்க, மேனேஜர்ஸ் வர்சஸ் ஒர்க்கர்ஸ்னுட்டு. அதுவும் எங்களோட விடுதலை படத்தை சார்ந்தே இருந்தது. அதுக்கான ப்ரமோக்காக இறுதியில் இவங்க வந்தாங்க, சூரி, மஞ்சு வாரியர் அண்டு கென்னி 3 பேரும் வந்தாங்க. எப்படி இருந்தது, எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா அப்படின்னு கேட்டுட்டு, இந்த வாரம் ஆரம்பிக்க போகிறதே எலிமினேஷன்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவை வர சொல்லிட்டாரு. சத்யா ஹாப்பியாக தான் போனார். யா 70 நாள் இருந்துட்டேன், இதுக்கு மேலே என்னால் இங்கே தாக்கு பிடிக்க முடியாதுன்னுட்டு. ஜெஃப்ரி தான் ரொம்ப அழுது ரொம்ப வருத்தப்பட்டார். ஸோ சத்யா போயிட்டு இதில் ஸ்டேஜில் போயிட்டு இவர்கிட்டையும் சார் முடியல சார், உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்ததுன்னொன்னே, இந்த வாய்ப்புக்காக பல பேர் வெளியில் ஏங்குறாங்க, இது உங்களுக்கு கிடைச்ச பெரிய வாய்ப்புன்னொன்னே இனிமேல் நான் போய் என்னுடைய வேலையை கவனிப்பேன்னுட்டு ஹாப்பியாக ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரையும் பார்த்து பேசிட்டு, ஃபஸ்ட்டு தீபக்கு, அடுத்தது முத்துட்ட ஸ்பெஷலாக பேசிட்டு, தென் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் பேசிட்டு, தென் ஜாக்லின் மற்ற கேர்ள்ஸ்ட எல்லாமும் நல்லா பாசிட்டிவாக எல்லோரும் நல்லா விளையாடுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். அடுத்தாப்பில் டாப் 8 பாட்டம் 7 பிரிஞ்சு உட்காருங்க அப்படின்னு ஆரம்பித்தார். ஃபஸ்ட்டு பவித்ராவுக்கிட்ட கேட்டார், இந்த பாட்டம் 7ல் இருந்தவங்களுக்கு அந்த டாப் 8ல் இருக்கிறவங்க நியாயமாக தோன்றாங்களா அப்படின்னுட்டு. பவித்ரா வந்து Vishal and Soundarya not fit sir, எப்படி அவங்க என்ன என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி தான் சார் எனக்கும் ஃபீல் ஆச்சு, அவங்க உன்னை என்னம்மா சொன்னாங்கன்னு திரும்ப திரும்ப கேட்கும்போது அவங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. உடனே இவருக்கு கேட்டார், உங்களை பேச விடலை பேச விடலைன்னு சொல்கிறதுக்கே ஒரு 20 நிமிஷம் பேசுகிறீங்க, ஆனால் பேசணும்னு சொல்லும்போது அவங்கள மாதிரியே என்ன பண்ணாங்க சார்னு ரெண்டே வார்த்தையில் சொல்கிறீங்க, அதை கூட உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல அப்படின்னுட்டு ரஞ்சித்துக்கிட்ட கேட்டார். ரஞ்சித் வந்து சௌந்தர்யா, அதுக்கப்புறம் சௌந்தர்யாவை மட்டும்தான் சொன்னார். 3-4 வாரத்துக்கு அப்புறமா அவங்க வெளியிலேயே தெரியல, அதனால சௌந்தர்யாவை சொல்கிறேன் சார்னு சரி உட்காருங்க அப்படின்ட்டாரு. அடுத்து அருணை எழுப்பி கேட்ட உடனே அவரும் சௌந்தர்யா அண்டு தர்ஷிகா, அதாவது சௌந்தர்யாவுக்கு டாஸ்க்லெல்லாம் முனைப்பே இல்லை, அவங்க பாட்டு நான் பாட்டு நானாக இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு இருக்காங்க. தர்ஷிகா மொதல் 2-3 வாரம் நல்லா விளையாடினாங்க, அதுக்கப்புறம் அவங்களும் காணாமல் போயிட்டாங்க அப்படின்னாங்க. உடனே திரும்ப பவித்ராவை எழுப்பி உடனே சொல்லுங்க அப்படின்ன உடனே பவித்ரா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து விஷால் இப்படி பண்ணாருன்னு அது ஏதோ ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம், அதுக்கு நீங்கள் எப்படி ஒரு எக்ஸ்ப்ரெஷன் வேறு கொடுக்குறீங்க, இவ்வளோ பெரிய எல்சிடி ஸ்க்ரீனில் உங்கள் மூஞ்சி மட்டும் டைட் க்ளோஸ்அப்பில் வருது, நீங்கள் ஒரு ஆக்ட்ரஸ் தானே, உங்களுக்கு தெரியாதா எப்படி இருக்கும் அதுன்னு என் முகம் காமிச்சு கொடுத்துரு சார், நான் இனிமேல் பேசணும், கரெக்டாக பேசுவேன் சார், ப்ராமிஸா அப்படின்னு ப்ராமிஸ் எல்லாம் வாங்கிட்டு பாருங்க அப்படின்னாரு. இதில் நடுப்புற அருண் பேசும்போது சௌந்தர்யா கொடுத்த அந்த எக்ஸ்ப்ரெஷன்லாம் பாருங்கள், சௌந்தர்யா எப்படி எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்குறாங்க, எப்படி கை தட்டுறாங்கன்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அருண்கிட்ட கேட்டார், இது ஒரு டாஸ்க்கு, இதுவும் பிபி கொடுத்தது தானே, அது மேலேயே ஒரு கேள்வி கேட்டு அதுலேருந்து விலகி இருக்கிறதெல்லாம் தப்பு இல்லையா, எது பேசுகிறதா இருந்தாலும் நேரடியாக பேசணுங்கிற மாதிரி அப்பயே பூடகம் போட்டுட்டாரு அருணை பின்னாடி ரோஸ்ட் பண்ணுறதுக்கு. ராணவ்கிட்ட கேட்டோன்னே சௌந்தர்யா அண்டு ஜெஃப்ரி 2 பேரும், ஜெஃப்ரிக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக கிடைக்குது அப்படின்னாரு. அடுத்தது ஓகே ஃபைன் சொல்லிட்டு லேபர்ஸ் எல்லாரும் உட்காருங்க, அதாவது இப்போ கடைசி நாள் டாஸ்க்கு முடியும் போது பாட்டம் 7ல் இல்லை 8 இருந்தவங்க தனியாக உட்காருங்க, மேனேஜர்ஸ் தனியாக உட்காருங்கன்னு சொல்லிட்டு யார் சிறந்த மேனேஜராக இருந்தாங்கன்னு லேபர்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு ரஞ்சித் வந்து தீபக் வந்து எல்லா இடத்துலையும் சரியாக மேனேஜ் பண்ணார் அப்படின்னாங்க.
விஷாலை கேட்டோன்னா அருண் அவன் மட்டும்தான் எங்களுக்காக பேசினான், அருண் வந்து இதுவாக இல்லை, அவன் வந்து ஒரு மேனேஜராகலாம் இல்லை, அவன் லேபர்ஸ்கிட்டேருந்து லேபருக்காகவே அவன் இதுவாக பேசினான் அப்படின்னோடனே, சரி அருண் இல்லை வேறு யாரை சொல்லுவீங்க அப்படின்னோடனே தீபக் அப்படின்னா. அடுத்தது ஜாக்லின் வந்து மஞ்சரி தீபக் முத்து சார் அப்படின்னோடனே உட்காருங்க அப்படின்ட்டாரு. சௌந்தர்யா வந்து தீபக் ரொம்ப நல்ல நியாயமாக பண்ணினார் சார் அப்படின்னாங்க. ரயான் வந்து மஞ்சரி வந்து பயங்கர ப்ராப்பர் ஸ்ட்ரிக்ட் மேனேஜராக இருந்தார். தீபக் வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாகி இது இப்படி தாண்டா நடக்கும் பரவாயில்ல வா வா பண்ணலாம் அப்படின்னு ஃப்ளெக்சிபிள் மேனேஜராக இருந்தார் அப்படின்னாங்க. அன்ஷிதாவை கேட்டோன்னே தீபக் சார் அப்படின்னாங்க. முத்துக்கிட்ட கேட்டோன்னே முத்துவும் தீபக் அண்டு மஞ்சரி மோரார்லெஸ் இதே மாதிரி தீபக் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக எல்லார்கிட்டையும் வேலை வாங்கினாங்க, வேறஸ் மஞ்சரி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மேனேஜராக இருந்தாங்க அப்படின்னுட்டு. உடனே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நீங்கள் யாருமே ஏன் தீபக்கு அல்லது மஞ்சரிக்கு போடலை, ஜெஃப்ரிக்கு என்ன பேசிஸில் கொடுத்தீங்க அப்படின்னு ஆரம்பித்தார். அப்பயே ஆரம்பித்தது அருணோட ரோஸ்ட்டு. உடனே அதுக்கு வந்து ஜெஃப்ரிக்கு கொடுத்தது மஞ்சரி சொன்னாங்க, அருண் அண்டு சத்யா வந்து ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டாங்க சார், அதனால் தர்ஷிகாவும் பவியும் என்ன பண்ணாங்க, எங்களுக்கு இல்லைன்னா அவனுக்கு இல்லை அவனுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னுட்டு அவனுக்கு உபயோகப்படுங்கிறதுக்காக கொடுத்தாங்க, அவன் பாவம் அவனுக்கு இன்னொரு வாரம் எக்ஸ்டெண்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. இவங்களுக்கெல்லாம் தனக்கு தேவை, இது ஒரு டாஸ்க்கு, இந்த டாஸ்கில் யார் ஒழுங்காக விளையாடி இருக்காங்க அதுக்காக ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னு தோணாமல், இது வந்து அப்படி இல்லைன்னா ஏதோ போகிற போக்கில் அத்தனை பேரையும் உட்காத்தி வச்சு யாராவது ஒருத்தருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லலாமே பிக் பாஸ், அது எதையும் புரிஞ்சுக்காமல் இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அடுத்தது பவித்ராவை எழுப்பி இது பண்ண உடனே எங்களுக்கு இல்லைன்னா அவனுக்கு கொடுத்துடலாம், எங்களுக்கு கிடைக்கல சார் அப்படின்னா அட்லீஸ்ட் அவனுக்கு போகட்டுமேன்னு நாங்களும் அவனுக்கு ஓட்டு போட்டுட்டோம் அப்படின்னாங்க. அருண் எழுப்பி கேட்ட உடனே, ஃபஸ்ட்டு அருணை கேட்ட உடனே அவன் அப்படி பண்ணினா இப்படி பண்ணினா என்னமோ சொல்ல ஆரம்பித்தார். அடுத்தது எழுப்பி கேட்ட உடனே அவன் வந்து ஒரு சண்டை நடந்தது. அதாவது அவர் மஞ்சரியை இழுக்காமல் பேச மாட்டார். மஞ்சரி இப்படி அவரை கையை தட்டி அடித்தாங்க, அதெல்லாம் பிரச்சனையாக போச்சு. ஆனால் அதுலேருந்து போகும்போது ராணவ் வந்து ஜெஃப்ரியை தள்ளினா உடனே நிறுத்தினார். சார் நடந்ததெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார், ஆனால் என்ன பேசிஸில் நீங்கள் ஜெஃப்ரியை செலக்ட் பண்ணீங்க அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு. ஜெஃப்ரி பேசினதுக்கு அப்புறம் தான் சார் அந்த கலவரம் எல்லாம் அடங்கினது அப்படின்னாரு. உடனே எல்லோரும் சொன்னாங்க, இல்லை சார் இவங்க மேனேஜர்ஸ் வந்து சாரி கேட்ட உடனேயே எல்லாம் நின்று போச்சு சார் அப்படின்னாங்க. சரி அப்போ இவங்க பண்ணினதில் நிற்கலை, வேறு என்ன சார் விஷயம் அப்படின்னு கேட்டோடனே, ஜெஃப்ரி தான் சார் எங்களுக்கெல்லாம் சமைச்சு சமைச்சு கொடுத்துட்டு இருந்தான் அதனால அப்படின்னு உடனே, நீங்கள் வந்து உங்களோட ஆன்சரை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னுட்டு ஜெஃப்கிட்ட திரும்பி, ஜெஃப்ரி நீ சொல்லு, நீ டிசர்விங்கா டாஸ்க் விளையாடணும்னு தேவையில்லை, ஒரு அன்பை எல்லார்ட்டையும் ஒரு ஸ்நேகத்தை சம்பாதிச்சு வச்சிட்டோன்னா போதும்னு ஆயிடாதா? உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உன்னை வீக்கராக்குறாங்க, அவன் பாவம், அவனுக்கு கொடுக்கணும், அவனுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி சொல்லி உன்னோட விளையாட்டை கெடுத்து உன்னை மட்டம் தட்டுறாங்க. உன்னை ஒரு கட்டத்துக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு யாருக்குமே நீ நல்லவன்னு காட்டுறதுக்காக இந்த டாஸ்க் இல்லை அப்படின்னு வச்சு செஞ்சார். அடுத்தது, நீ வந்து சிந்திக்கிற இடத்துல இருக்கணும், நீயோ விளையாடுற, அப்பப்போ பேசுகிற, எல்லாம் பண்ணுற, இதை பற்றி நீ ஏன் சிந்திக்கவே இல்லை அப்படின்னு கேட்டுட்டு சொன்னார். அரசியல்ங்கிறது நம்ம சுற்றியும் நடக்கும், நம்மளை வச்சும் நடக்கும் அப்படின்னுட்டு போயிட்டாரு. அடுத்தது மஞ்சரி, தீபக், முத்து, ஜாக்லின் 4 பேரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்கு நீங்கள், முத்து கேட்குறாரு, நீங்கள் ஏன் ஃபைட் பண்ணல, எங்களுக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு அப்படின்னு. மஞ்சரி சொல்கிறாங்க, அவங்க 2 பேரும் ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டாங்க, சத்யாவும் அருணும் அவனுக்கு தான் கொடுக்கறதுன்னுட்டு, எங்களுக்கு கிடைக்கலன்னா அடுத்தது ஜெஃப்ரிக்கு தான் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களும் முடிவு பண்ணிட்டாங்கன்னு. இதே விஷயத்த தர்ஷிகா, பவித்ரா, அன்ஷிதா, ஜெஃப்ரி 4 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அன்ஷிதா சொல்கிறாங்க, டேய் அன்பு இருக்க வேண்டியதுதான், ஆனால் அன்பாலேயே விளையாடிட்டு இருந்தால் தப்பு தான், அது பல இடங்கள்ல தப்பாக தான் போகும் அப்படின்னுட்டு. தர்ஷிகா சொல்கிறாங்க, எங்களுக்கு கிடைக்கலன்னா உண்மையில தான் எங்களுக்கு பாசம் அதிகம், அதனால் உனக்கு கிடைக்கணும்னு தான் நாங்கள் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அன்ஷிதா சொல்கிறாங்க, அது உன்னோட விளையாட்டையே பாதிக்கும், அதனால் அன்பை வச்சு பண்ணணும்னு நினைக்காத, ஏன்னா அவனும் அதை தானே பண்ணுறான், அந்தந்த வாரம் யார் வேணுமோ அவங்கள வச்சுக்கிட்டு. இன்றைக்கி நிறைய ஆக்சுவலாக நேத்தி இது எபிசோடு இன்னைக்கு காமிப்பாங்க இல்லையா, அதில் பார்த்தா யார் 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 யாரை வச்சுட்டு நடக்கிற பண்ணுறாங்க. அதாவது பேரே வைக்காத குரூப் ஒன்று இருக்குது, அவங்க மெஜாரிட்டியாக, that is Arun, Vishal, Sathya, Ranjith, அதில் ஜெஃப்ரி, இவங்க 5 பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணுறத அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. ஏன்னா அதில் மெஜாரிட்டியாக 5 பேர் ஓட்டு இருக்குது. அதில் அப்பப்போ வேறு யார் சேர்றாங்களோ சேர்த்துக்கிறாங்க, வெளில அனுப்பிடுறாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஒரு அன்னேம்டு குரூப்பு ஒரு தனி விளையாட்டு விளையாடுது அப்படின்னு இன்றைக்கி 24 ஹவர்ஸில் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பற்றியும் திரும்ப வந்து இந்த வீட்டில் டிஸ்கிரிமினேஷன் இருக்குது அப்படின்னு அருண் சொன்னார் இல்லையா, அதை இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு ஆரம்பித்தார். மழுப்பலான ஆன்சர், எல்லாமே நம்ம வீட்டு வேலை தான் சார், இது என் வீடு சார், இது என்னோட இது சார், எங்கள் வீட்டில் வேலை பார்க்குறதுக்கு நான் அது பண்ணுவேனா சார், இது பண்ணுவேனா சார்னு. அந்த வார்த்தை திரும்ப சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஏன், எதுக்கு, எது ஸ்கில்டுனா என்ன, நான் ஸ்கில்டுனா என்ன, எல்லாத்தையும் கிளியராக விவரிக்கிறாங்க. விஷால சொல்லுங்க அப்படின்ன உடனே விஷால் சொன்னார், இல்லை சார், நான் வந்து அவன் எனக்கு ஃபஸ்ட்டு அது தோணலை சார், அப்புறம் நாங்கள் வந்து பவித்ராவை வந்து எங்களோட டீம் கேப்டன்னு சொல்லும்போது அவங்க ஏதோ பதில் சொல்ல வந்தாங்க, அப்போ தான் சார் எனக்கு ஹிட் ஆச்சு. நீங்கள்லாம் வந்து ஒன்று பண்ணுறீங்க, நாங்கள் பேசும்போது நீங்கள் லேபர்ஸுங்கிறதுனால உள்ளே வந்து பேசுகிறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பதில் சொன்னார். அருண் சொல்கிறத நீங்கள் ஏன் ஏற்றுக்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே, அதுக்காகலாம் சொல்லலை சார், எனக்கும் அப்படி தோணுச்சு சார், ஆனால் அருண் சொன்னது தப்பு தான் சார், அதை நான் அப்பையும் சொன்னேன் சார்ன்ட்டு பின்னாடி அவர் சொல்கிறாரு. அருணுக்கு சண்டை நடக்குதுன்னொன்னே நான் பாத்ரூமில் குளிச்சுட்டு இருந்தேன். ராணவ் வந்து டேய் உன் ஃப்ரெண்டு சண்டை போட்டுட்டு இருக்கான்னு உடனே நான் ஓடி வந்து துண்டோடு வந்து அவனை விலக்கி கூட்டிகிட்டு போனேன். ஆனால் கடைசியில் அவங்க வந்து என்னையே இது பண்ணிட்டாங்க, என்னையே திருப்பிட்டான் அவன். அவன் என்ன பண்ணுறானே 2-3 வாரமாக தெரியறதில்ல சார், எப்படி பேசுறது என்ன பண்ணுறதுன்னே தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி விஷால் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. மஞ்சரி சொன்னோடனே அருண் சொன்னதை நான் ஜோக்காக கூட சொல்லாதீங்க இன்னொரு தடவை இந்த வீட்டில், அது வெளியில் வந்து வேறு விதமாக பிரதிபலிக்கும். அதாவது எல்லாரும் சேர்ந்து சொன்னது என்னென்னா, அருண் வந்து தான் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா he wants his words to be the last words. கடைசி வார்த்தையாக என்னோட வார்த்தை தான் இருக்கணும், நான் தான் ஜெயிக்கணும், அதை நான் சொல்கிற வரைக்கும் திரும்ப திரும்ப பேசி பேசி அதை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அதுக்காக ஒரு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய போக்கு இருக்குது. அதை தான் சொல்ல ட்ரை பண்ணுறாங்க எல்லாருமே. அடுத்தது முத்து வந்து நிறைய கிச்சனில் ஒர்க் இருக்குது சார், இந்த வீட்டில் 7 × 3 21 தடவை கிச்சனில் தான் வேலை செய்யணும். ஆனால் பெருக்கிற வேலையெல்லாம் அப்படி கிடையாது சார், ஒருத்தர் பெருக்கலைனாலும் இன்னொருத்தர் பெருக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். தீபக் எக்ஸ்பிளைன் பண்ணதை அவர் தனக்கு சாதகமாக கொண்டு போனார் சார். தீபக் இது இப்படி இல்லைங்கும்போது பத்தியா பத்தியா நீ இப்படி தான் சொன்ன அப்படின்னு அதை அவர் வந்து ட்விஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாரு சார் அப்படின்னாரு. அடுத்தது சௌந்தர்யா கேட்டோடனே அருண் வந்து ஒரு வேர்டுன்னு வந்துட்டா நான் நல்லவன் ஆயிட்டேன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக கடைசி வரைக்கும் பிடிவாதமாக நின்று வெளியிலேருந்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்க அப்படி சொன்னாங்க இவங்க இப்படி சொல்லுவாங்கன்னு என்னென்னமோ பேசி ப்ரூவ் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னு குழப்பி விட்டாங்க. ராணவ் வந்து வேர்டு யூசேஜ் வந்து தப்பாக போயிடும் சார் இந்த வீட்டில், அதனால் பார்த்து தான் சார் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும்னு ராணவ் கிட்ட கொஞ்சம் தூரம் கொஞ்ச நாழி மல்லு கட்டினார், ஒழுங்கான ஆன்சர் சொல்லுவாருன்னுட்டு. உடனே முத்து எழுந்து சொன்னார், சார் ஒரு நாள் பாதி நாள் வரைக்கும் இந்த பையனை உட்காத்தி வச்சு, டேய் உன் கையில் ஒரு தொடப்பத்தை கொடுத்த உடனே நீ பாட்டு பெருக்கிட்டு போயிட்ட, அதில் ஸ்கில்லு தேவையில்லடா, ஆனால் அவங்க கிச்சனில் சமைக்கிறாங்கங்கும்போது ஒவ்வொரு வேலைக்கும் இத்தனை வெங்காயமும் தக்காளியும் கட் பண்ணி கட் பண்ணி கொடுக்குறோமே, நம்மளால் போய் ஒரு குழம்பு வைக்க முடியுமா? முடியாது, அது ஸ்கில்லுடா, இதுதாண்டா ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசம்னு சொன்னேன் சார்.
அப்படி கேட்டும் இன்னும் அவனுக்கு புரியலை சார். இல்லை அவன் புரியாத மாதிரி குழப்பி பேசி தனியாக ஒன்று பண்ணுறான் சார், அவனை நம்பிடாதீங்க அப்படின்னார். விஜய் சேதுபதி தான் சொன்னார், உங்களால் தெளிவாக சொல்ல முடியல, ஒருத்தர் புரிய வைக்கிறாரு, அப்படி அதை கேட்டுமே உங்களுக்கு புரியல, நடந்ததை ஒன்று கேட்குறோம், அது ஒழுங்காக சொல்லுங்க, தெளிவாக பேச முடியல, இதில் நீங்கள் லேபர் யூனியன் லீடராக வேற இருந்திருக்கீங்க அப்படின்னுட்டு ஆஸ் யூஷுவல் உட்காருங்க அப்படின்னு, வெளியிலலாம் போக போகிறீங்க, உங்களுடைய சிந்தனைகளை தெளிவாக எடுத்து வைக்கிறதுக்கு கற்றுக்கோங்க அப்படின்னுட்டு, அவ இல்லாட்டினா நீ உங்களை பேசவே விடுறது இல்லைன்னு சொல்லிடுவாங்க வெளியில். இப்போ நானும் அவங்கள பேச விடலை, நீங்கள் தான் சார் எனக்கு பதில் சொல்லலை, ஏதோ ஒரு இடத்துல நல்லா செமையாக காயப்பட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் அவர். அடுத்தது பவித்ரா வந்து அருண் வந்து தான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால்னு நின்னாரு சார், அது தப்பு தான் சார் அப்படின்ட்டாங்க. மஞ்சரி வந்து எகெயின் எழுந்து ஏதாவது ஒரு இடத்துல தான் ஜெயிச்சிடணுங்கிற ஒரு பிடிவாதத்துக்காக திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை வச்சு அவர் வந்து பண்ணுறாரு சார், இது ஒரு டிஸ்கிரிமினேஷன்னு கொண்டு வந்துட்டாரு சார்னொன்னு அருண் வந்து திரும்ப எழுந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறாரு. விஜய் சேதுபதி சொல்கிறாரு, பேசும்போது நான் வேலைக்காரன் இல்லை, இது என்ன நீங்கள் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, இது ஒன்றும் மட்டமாக பார்க்குற விஷயம் இல்லையே, இல்லாத இடத்துல இருந்து இதை தரக்குறைவாக பார்க்கறது நீங்கள் தானே, அப்புறம் ஏன் இந்த வீட்டில் யாரும் லேபர்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? லேபர்னு சொன்னால் அது உங்களுக்கு எந்த இடத்துல பாதிக்குது, அதை ஏன் நீங்கள் அவ்வளோ ஒரு மட்டமான வார்த்தையாக பார்க்குறீங்க? இந்த வீட்டில் அத்தனை பேரும் சமம், அந்த வார்த்தை தவறுங்கிறது கிடையாதே அப்படின்னுட்டு லேபருங்கிறது தரக்குறைவான சொல் இல்லை, விஷால்கிட்டையும் நீங்கள் அதை பற்றி ஜோக்கா கூட பேசாதீங்க, அது தவறு, அது வேறு விதமாக பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இனிமேல் நாளைக்கு வந்து பார்க்குறேன்னு. இதுவே போதும், இதுவே கிட்டத்தட்ட 1/4 மணி நேரம் வச்சு அருணை ரோஸ்ட் பண்ணார். அப்படியும் அருண் போய் ரஞ்சித் அண்ட் விஷால் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, நான் போயிருக்கலாம் இன்னைக்கு, போதும்டா, என்னால் இனிமேல் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எகெயின் நான் வந்து அந்த லேபருங்கிற வார்த்தையை வந்து தவறுன்னு சொல்லலை, இந்த வீட்டில் எதுக்கு இவன் லேபர் இவன் ஸ்கில்டு ஒர்க்கர் நீங்கள் சொல்கிறீங்கிறது தான். திரும்ப விஷால் ட்ரை பண்ணுறான், ஸ்கில்டு ஒர்க்கர், அதாவது அவர் வந்து நடுப்புற வந்து ஒரு லேபருடைய இது போட்டார், நீ ஆனால் அதை தவறாக புரிஞ்சிட்ருக்க, அவர் அந்த மாதிரி சொல்லலை, இதுக்கு தனியாக ஒரு ஸ்கில் வேணும், அதுக்கெல்லாம் ஸ்கில் தேவையில்லை, இதுலேருந்து ஆளை குறைச்சா தப்புன்னு தான் இது பண்ணுறாருங்கும்போது அது அப்படி இல்லையே, நான் அதை தவறாக சொல்லலையே, நான் அதை தப்புன்னு அந்த வார்த்தை தப்புன்னு நான் சொல்லலையே, அதை இந்த வீட்டில் பயன்படுத்த வேண்டான்னு தானே நான் சொல்கிறேன்னு திரும்ப என்னமோ அவர் பேசும்போது வாய்ஸ் ஓவரில் மைக்கில் விஜய் சேதுபதி வாய்ஸ் வந்தது. அருண், நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்ல வைக்க ட்ரை பண்ணியும் உங்கள் நண்பர் பக்கத்துலேயே நின்று ஸ்கில் ஓரியன்ட் ஜாப்ஸ்ன்னு தான் சொன்னாருன்னு விஷால் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு.
அப்படியும் நீங்கள் புரிஞ்சுக்காம திரும்ப அதையே சொல்கிறீங்க, ஏன் அந்த இதை பயன்படுத்தக்கூடாதுங்கும்போது, சார் நான் ஹாஸ்டலில் தான் வளர்ந்துருக்கேன், இதை என் வீடாக பார்க்குறேன், அவரெல்லாம் எங்கள் அண்ணன் மாதிரி, அப்பா அம்மா இருக்கிற வீட்டில் வேலை கொடுத்தாங்கன்னா இவன் லேபர் மாதிரி வேலை செய்வான்னு சொல்லுவீங்களா? எகெயின் இந்த சண்டை மறுநாள் தொடர்ந்தது இல்லையா, அதுவும் டிஸ்கஷன் பண்ணப்பட்டது. இவர் வந்து நின்ன உடனே வாங்க ட்விஸ்டர் எப்படி இருக்கீங்கன்ன உடனே, ஸ்கில்டு லேபர் ஸ்கில்ஃபுல்லாக டீ போடுங்க, இந்த ஸ்கில்டு லேபர்ஸ் எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னதை பற்றி விஷால்கிட்டையும் கேட்டார். இந்த மாதிரியெல்லாம் பேச்சு போனது. இது உனக்கும் தீபக்குக்கும் மட்டும் இருந்த விஷயம், இதை ஏன் நீ ஃபுல் கிச்சனையும் ஈடுபடுத்தின அப்படின்னு சொன்னப்ப நான் அப்படி சொல்லலை சார் அப்படின்னு ஆரம்பித்தார். அதை ஜாக்லின், மஞ்சரி, ஜெஃப்ரி 3 பேர் அங்கே இருந்தாங்க. 3 பேருமே அருண் என்ன வார்த்தை சொன்னாருன்னு தெளிவாக சொன்னதுக்கு அப்புறமும் இல்லை நான் அப்படி பண்ணலை. அது எல்லாம் முடிஞ்ச உடனே தீபக்கிட்டையும் சொன்னார், லேபருக்கு இந்த டீ போதும்னு நீங்கள் சொன்னதும் தவறு சார் அப்படின்னு சொல்லிட்டு அது திரும்ப நீங்கள் அதை மறுநாள் அதை எடுத்துகிட்டு வந்தீங்க. ஹோல் டீமையுமே, கிச்சன் டீமையுமே நீங்கள் அதை பற்றி பேசினீங்க. அதை பற்றி ஜாக்லின் சொல்லிட்டு இருந்தாங்க, ஹோல் கிச்சன் டீமையுமே அவன் மட்டம் தட்டி பேசுகிறான், அது பண்ணுறான், அவன் என்ன பண்ண நினைக்கிறான்னே புரியல, அவனை என்ன பண்ணுறான்னே தெரியல, இந்த வாரம் ஒரு மாதிரி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவரை தான் கேட்குறாரு. இது உங்கள் வீடுன்னா தீபக் உங்கள் அண்ணனாக இருந்தாருன்னா அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட்டே வந்திருக்க கூடாதே, அவரை அழ வச்சு நீங்கள் பார்த்துருக்க கூடாதே, நீங்கள் இதுவும் சொல்கிறீங்க, ஆனால் அந்த வார்த்தையை வீட்டில் பயன்படுத்தக்கூடாது, இது பண்ணக்கூடாதுங்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் வெளியில் லேபராக இருந்தீங்கன்னு டாஸ்கில் பேசும்போது நான் அதை பற்றி ஏதாவது கேட்டேனா? எதுவுமே கேட்கல. அந்த லேபருங்கிற வார்த்தை தவறு கிடையாது, அதை அங்கே உபயோகிக்கிறதுல உங்களுக்கு ஏதோ ஹிட் ஆகுதுன்னா உங்கள் மனசில் அதை பற்றி ஏதோ தாழ்வான எண்ணம் இருக்குது, அதை நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனாலும் ஒரு பார்வையிலேயே பார்த்துட்டு இருக்கும்போது அவரால் அதை ஒத்துக்க முடியாது. நான் சொன்னதில் என்ன தவறு இருக்குன்னு இவர் என்ன கேள்வி கேட்குறாருன்னு தான் தோணுமே தவிர, அருண் பேசுகிறத எல்லாத்தையுமே ட்விஸ்ட் பண்ணுறாரு. அவரே நிறைய நிறைய வார்த்தைகள் போட்டு இதெல்லாம் மட்டமான வார்த்தைகள், இதெல்லாம் நீ கோழை, நீ பப்பப்பா, இந்த மாதிரிலாம் நிறைய வார்த்தைகளை அங்கங்கே தெளித்து பண்ணுறாருங்கிறத அருண் உணரலை. மேபி இத்தனை நாளாக வீட்டுக்குள்ளே இருக்கிறதுல கொஞ்சம் லைட்டாக ஏதாவது அஃபெக்ட் ஆகிட்டாரோ என்னமோ தெரியல நமக்கு. இன்னும் நாளைய எபிசோட் இருக்குது, நாளைக்கு இன்னும் யார் வெளியில் போகிறாங்கங்கிறது இருக்குது, மிச்சம் இன்னும் சௌந்தர்யாவோட ரோஸ்டிங் இருக்குது. இந்த டாஸ்க்கு முடிந்த விதம் பற்றி இன்னும் கேள்விகள் பல இருக்குது, நமக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்குன்னு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.